ஜார்ஜ் ஆர்வெல்லின் விலங்கு பண்ணை அத்தியாயம் நான்கு. கோடையின் பிற்காலத்தில் அந்த தேசத்தின் பெரும் பகுதியில் விலங்குகள் பண்ணையை பற்றிய செய்தி பூரணமாக பரவிவிட்டது. ஒவ்வொரு நாளும் ஸ்னோபாலும் நெப்போலியனும் புறா கூட்டங்களை அனுப்பி இங்கிலாந்தில் மற்ற பிரதேசங்களில் உள்ள விலங்குகளுடன் சிநேகம் செய்து கொண்டு அவற்றிற்கு விலங்குகள் தத்துவத்தை எடுத்து சொல்வதுடன் இங்கிலாந்தின் விலங்குகள் என்கிற பாட்டையும் அவற்றிற்கிடையே பரவ செய்தன. புரட்சியை பற்றிய உண்மை செய்திகள் இங்கிலாந்தின் விலங்குகளிடையே இப்படி பரவலாயின. திருவாளர் ஜோன்ஸ் வில்லிங்டன் கிராமத்தில் ஒரு மதுக்கடையிலேயே தன் பொழுதை கழித்துக் கொண்டிருந்தான். ஒன்றுக்கும் உதவாத விலங்குகள் ஒன்று சேர்ந்து கொண்டு தன்னை தன் சொந்த பண்ணையிலிருந்து விரட்டி விட்டதாகவும் தனக்கு மகத்தான அநீதி இழைக்கப்பட்டு விட்டதாகவும் அவன் பலரிடம் வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். மற்ற பண்ணையார்களும் குடியானவர்களும் கொள்கை அளவில் அவன் கட்சிதான். ஆனால் அவர்கள் முதலில் அவனுக்கு அதிகமாக உதவி எதுவும் செய்யவில்லை. மனதிற்குள் அவர்கள் எல்லோருக்கும் திருவாளர் ஜோன்ஸின் துரதிருஷ்டத்தை தங்களுக்கு லாபகரமானதாக எப்படி உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்கிற எண்ணமே மேலோங்கி நின்றது. விலங்குகள் பண்ணைக்கு அருகே இருந்த இரு பண்ணைகளின் சொந்தக்காரர்கள் சதா ஒருவரோடு ஒருவர் விரோதம் பாராட்டி கொண்டிருந்தார்கள். இது விலங்குகளின் பண்ணைக்கு சாதகமாக இருந்தது. இந்த பண்ணைகளில் பாக்ஸ்வுட் என்ற பெயருள்ள ஒன்று பெரிய பண்ணை. ஆனால் அது சரிவர கவனிக்கப்படாமல் இருந்தது. மிகவும் பழமையான முறையில் நடத்தப்பட்டு வந்தது. அதுல பெரும்பகுதி காடாகத்தான் இருந்தது. அதுல அதிகமாக புல் விளைவது இல்லை. அதன் வேலிகள் பல இடங்களில் அழிந்து கிடந்தன. அந்த மாதிரி வேலிகள் இருப்பதே அவமானகரமான விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் சொந்தக்காரன் பில்கிங்டன் தன்னையோ பிறரையோ அதிகமாக சிரமப்படுத்தி கொள்ளாமல் பண்ணையை நடத்தி வந்தான். அவன் பொழுதில் பெரும்பகுதி பருவத்திற்கு ஏற்றபடி மீன் பிடிப்பதிலையும் வேட்டையாடுவதிலையும் கழிந்துவிடும். மறுபக்கம் இருந்த பண்ணையின் பெயர் பிஞ்ச்ஃபீல்டு. அது பாக்ஸ்வுட்டை விட நன்றாகவும் நடத்தப்பட்டு வந்தது. அதன் சொந்தக்காரரின் பெயர் ஃபெட்ரிக். அவன் அழுத்தமானவன், கெட்டிக்காரன். எப்பொழுதும் ஏதாவது விஷயத்தில் ஈடுபட்டிருப்பான். பேரம் செய்வதில் வல்லவன் என்று புகழ் பெற்றவன். பில்கிங்டனுக்கும் ஃபெட்ரிக்கும் ஆகவே ஆகாது. ஒருவரிடம் மற்றோருக்கு இருந்த வெறுப்பு காரணமாக அவர்கள் எந்த விஷயம் பற்றியும் எவ்விதமான யோக ஏகோபித்த முடிவுக்கும் வந்து எதுவும் செய்ய மாட்டார்கள்.
தங்களுக்கு நன்மை பயக்கிற காரியமானாலும் கூட அவர்களால் ஒன்று சேர முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியிருந்தும் விலங்குகள் பண்ணையில் ஏற்பட்ட புரட்சி காரணமாக அவர்கள் இருவருக்குமே அடிப்படையாக ஒரு பயம் தோன்றிவிட்டது. அந்த புரட்சியை பற்றி தங்கள் பண்ணை மிருகங்கள் எதுவும் அறிந்து கொள்ளாதிருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அவை அறிந்து கொள்ளாதிருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். முதலில் வெறும் பாசாங்குக்காக மிருகங்களாவது பண்ணை வேலைகளை செய்து சமாளிப்பதாவது என்று சிரித்து அலட்சியம் செய்தார்கள். ஓர் இரண்டு வாரங்களில் எல்லாம் பழைய மாதிரி ஆகிவிடும் என்று கூறினார்கள். இன்னமும் அவர்கள் பெரிய பண்ணை என்றே அதை குறிப்பிட்டார்கள். விலங்குகள் பண்ணை என்கிற பெயரை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அதை அனுமதிக்க முடியாது என்றார்கள். அந்த பண்ணையில் புரட்சி செய்த விலங்குகள் தங்களுக்குள் ஓயாமல் சண்டையிட்டு கொண்டு தின்ன உணவு கிடைக்காமல் அரை பட்டினி கிடக்கின்றன என்று வதந்திகளை கிளப்பிவிட்டார்கள். சீக்கிரமே போதிய உணவில்லாமல் பட்டினியால் மெலிந்து வாடி அவை இறந்துவிடும் என்றும் சொன்னார்கள். காலம் சென்றது. புரட்சி விலங்குகள் பட்டினி கிடந்து சாகவில்லை என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெரிந்துவிட்டது. ஃபெர்ரிக்கும் பில்கிங்டனும் தங்கள் பாட்டின் மெட்டை மாற்றிக்கொண்டார்கள். பயங்கரமான பல தீய காரியங்கள் விலங்குகள் பண்ணையில் நிகழ்வதாக சொன்னார்கள். விலங்குகள் ஒன்றை ஒன்று அடித்து கொண்டு தின்று உயிர் வாழ்வதாக கூறினார்கள். ஒருவரை ஒருவர் பழுக்க காய்ச்சிய இரும்பால் சுட்டு சித்திரவதை செய்வதாகவும் அவர்கள் செய்தி பரப்பினார்கள். அவை பெண் விலங்குகளை எல்லோருக்கும் பொதுவாக்கிவிட்டதாகவும் கூறினார்கள். இயற்கையின் நியதிகளை எதிர்த்து போராடுகிற இடங்களிலெல்லாம் இப்படித்தான் நடக்கும் என்று பில்கிங்டனும் ஃபெட்ரிக்கும் அபிப்பிராயப்பட்டார்கள். ஆனால் இந்த கதைகளையெல்லாம் யாரும் அப்படியே நம்பிவிடவில்லை. விலங்கு பண்ணையில் உள்ள மனிதர்கள் அடித்து துரத்தப்பட்டு விட்டார்கள். பண்ணையை விலங்குகளே நடத்தி பலன் கண்டு அனுபவிக்கின்றன என்று விலங்குகள் பண்ணையை பற்றி செய்திகள் அரைக்குறையாகவும் தெளிவற்ற முறையிலையும் பரவியிருந்தன. நாட்டுப்புறம் பூராவும் அந்த வருடத்திலேயே ஒரு புரட்சி மனப்பான்மை பரவியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை அடக்கமாக இருந்த எருதுகள் திடுதிப்பென்று கட்டுக்கடுங்காமல் முரண்டு கொண்டு கிளம்பின. காட்டு விலங்குகள் போல துள்ளி விழுந்தன. ஆடுகள் வேலிகளை முறுத்தி கொண்டு வெளியேறி குளோவர் வயல்களை அழித்தன. வேட்டைக்காரர்களை சுமந்து சென்ற குதிரைகள் வேலிகளை தாண்ட மறுத்தன.
முதுகில் உட்கார்ந்தவர்களை வேலிக்கு அப்பால் தூக்கி எறிய முயன்றன. இது எல்லாவற்றிற்கும் மேலாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், இங்கிலாந்தின் விலங்குகள் என்கிற பாட்டின் மெட்டும் வார்த்தைகளும் பலவும் எங்கும் பரவியிருந்தன. இதெல்லாம் கேலிக்கிடமான விஷயம் என்று எண்ணியவர்கள் போலவே மனிதர்கள் நடந்து கொண்டார்கள். எனினும் இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் அவர்களுக்கு சினம் பொங்கி அடக்க முடியாதாய் ஆயிற்று. அலட்சியம் செய்வதாக அவர்கள் பாசாங்கு செய்தார்கள். எனினும் தங்கள் காதில் விழும்படியாக இந்த பாட்டை பாடிய விலங்குகளை அந்த இடத்திலேயே சவுக்கெடுத்து நன்றாக அடித்தார்கள். மிருகங்கள் தான் என்றாலும் இவை இவ்வளவு மட்டமான அருவருக்கத்தக்க பாட்டை எப்படி பாடத் துணிந்தன என்பது எங்களுக்கு ஆச்சரியமாகவே இருக்கிறது என்றார்கள். ஆனால் என்ன சொல்லி என்ன செய்தால் என்ன? அந்த பாட்டு அடங்குவதாக இல்லை. அடக்க முடியாத கீதமாகத்தான் அது எங்கும் ஒலித்தது. கருங்குருவிகள் வேலிகளில் உட்கார்ந்து கொண்டு இந்த பாட்டை பாடின. மரங்களில் உச்சியிலிருந்து புறாக்கள் இந்த பாட்டை பாடின. சுத்திகளின் ஒளியிலேயே, ஆலய மணிகளின் ஒளியிலேயே கூட இந்த பாட்டு ஒலிப்பது போல இருந்தது. இந்த பாட்டை காது கொடுத்து கேட்க நேர்ந்த மனிதர்கள் நடுங்கினார்கள். தங்கள் எதிர்காலத்தின் விதியை இந்த பாட்டு நிர்ணயிக்கிறது என்று எண்ணி பயந்தார்கள். அக்டோபர் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் தானிய கதிர்களை எல்லாம் அறுத்து கட்டுக்கட்டி போட்டாகி விட்டது. சில கட்டுகளை அடிக்கவும் அடித்தாகி விட்டது. அந்த சமயம் புறாக்கள் பல பறந்து வந்து பதட்டத்துடன் விலங்கு பண்ணையில் முற்றத்தில் உட்கார்ந்தன. காரணம் இதுதான். ஜோன்ஸும் அவன் ஆட்களும் பண்ணையின் வெளிக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்துவிட்டார்கள். வண்டி பாதையிலேயே பண்ணை நடுவீட்டை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் கையிலையும் தடிகளுடன் வந்தார்கள். எல்லோருக்கும் முன்னால் வந்து ஜோன்ஸிடம் மாத்திரம் ஒரு துப்பாக்கி இருந்தது. பண்ணையை திரும்ப கைப்பற்றுவதற்காக தான் அவர்கள் வந்தார்கள் என்பது தெளிவாக விளங்கிற்று. இது பல நாட்களாகவே எதிர்பார்க்கப்பட்ட விஷயம்தான். ஆகவே எதிரிகளை விரட்டுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் கவனத்துடனே செய்யப்பட்டிருந்தன. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை உத்தேசித்தே பண்ணை வீட்டிலிருந்த ஜூலியஸ் சீசர் சண்டை விளக்க நூல்களில் ஒன்றை ஸ்னோபல் பரிபூரணமாக படித்து வைத்திருந்தது. தற்காப்பு வேலைகளை செய்யும் பொறுப்பு அதன் வசம் இருந்தன. அவசரமாகவே தன் உத்தரவுகளை அது தெரிவித்தது. ஒவ்வொரு விலங்கும் தயாராக அதன் அதன் இடத்தில் போய் நின்று கொண்டன. பண்ணை வீட்டை மனிதர்கள் அண அணுகிய போது தன்னுடைய முதல் எதிர்த்தாக்குதலை நடத்தியது ஸ்னோபால். முப்பத்தைந்து புறாக்கள் அங்கே இருந்தன. அவை எல்லாம் பறந்து போய் மனிதர்கள் மேல் இறகை அடித்து பாய்ந்தன.
அவர்கள் மேல் எச்சமிட்டன. அந்த எதிரிகள் இதை சமாளிக்க முயன்று கொண்டிருக்கையில் வேலிக்கு பின்னால் பதுங்கியிருந்த வாத்துகள் சீறிக்கொண்டு பாய்ந்து அவர்களுடைய ஆடு சதையினை கூரான மூக்கால் கொத்தின. ஆனாலும் இது யுத்தத்தின் பிரதான கட்டம் அல்ல. ஆரம்ப சிறு யுக்திதான். எதிரிகள் பக்கம் கொஞ்சம் குழப்பம் விளைவிக்கும் உத்தேசத்தோடு செய்யப்பட்ட சிறு முயற்சிதான் இது. வாத்துகளை சுலபமாகவே மனிதர்கள் தங்கள் தடிகளால் அடித்து விரட்டிவிட்டார்கள். இரண்டாவது தாக்குதல் இப்போது தொடங்கியது. முரியல், பெஞ்சமின் மற்றும் உள்ள ஆடுகள் எல்லாம் ஸ்னோபாலின் தலைமையில் மனிதர்கள் மேல் தாவி பாய்ந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அவர்களை முட்டின. பெஞ்சமின் திரும்பி நின்று கொண்டு அவர்களை தன் பின்னங்கால்களால் வேகமாக தாக்கியது. ஆனால் இந்த தடவையும் மனிதர்கள் போராடி சுலபமாகவே விலங்குகளை துரத்திவிட்டார்கள். திடீரென்று ஸ்னோபால் கூச்சல் ஒன்று போட்டது. முன்னேற்பாட்டின்படி அவை பின்னடைந்து நகர்ந்து கொண்டன. கதவை தாண்டி வீட்டின் வெளிமுற்றத்தில் போய் நின்று கொண்டன விலங்குகள். ஜெயித்து விட்டோம் என்று மனிதர்கள் ஆனந்தமாக கூவினார்கள். தங்கள் எதிரிகள் முற்றிலும் தோற்று ஓடிவிட்டார்கள் என்று அவர்கள் கற்பனை செய்து கொண்டு உற்சாகப்பட்டார்கள். ஒன்றாக சேர்ந்து போகாமல் அங்கொருவரும் இங்கொருவருமாக கலைந்து ஓடி விலங்குகளை துரத்தினார்கள். இதற்குத்தான் காத்திருந்தது ஸ்னோபால். முற்றத்திற்குள் மனிதர்கள் வந்து அகப்பட்டு கொண்டதும் அங்கு காத்திருந்த மூன்று வண்டி குதிரைகளும் மூன்று பசுமாடுகளும் மற்றும் தயாராக ஒளிந்து கொண்டிருந்த பன்றிகளும் அவர்களுக்கு பின்னால் வந்து தாக்கின. மனிதர்கள் முன்னும் போக முடியாமல் மாட்டிக்கொண்டார்கள். மனிதர்களை தாக்குவதற்கு குரல் கொடுத்த ஸ்னோபால் நேராக ஜோன்ஸை குறிவைத்து தாக்கியது. அதை கண்ட ஜோன்ஸ் அதை துப்பாக்கியால் சுட்டான். சில குண்டுகள் ஸ்னோபாலின் முதுகில் தைத்து ரத்தம் தெறித்தது. அருகில் இருந்த ஒரு ஆடு செத்தே விழுந்துவிட்டது. ஒரு வினாடி கூட தயங்காமல் ஸ்னோபால் தாவி தன்னுடைய இருநூற்று பத்து பவுண்டு கனத்துடனும் ஜோன்ஸின் கால்களில் மோதியது. ஜோன்ஸ் தடுமாறி ஒரு குழியில் விழுந்தான். கையிலிருந்த துப்பாக்கி நழுவி எங்கேயோ போய் விழுந்தது. ஆனால் இதில் மிகவும் பயங்கரமான யுத்த வீரனாக காட்சியளித்தது பாக்ஸர் தான். பின்னங்கால்களால் உயர எம்பி நின்று கொண்டு முன்னங்கால்களால் எதிர்பட்டவர்களை எல்லாம் அடித்து நொறுக்கி கொண்டிருந்த பாக்ஸரை பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. பாக்ஸ்வுட் பண்ணையிலிருந்து வந்த ஒரு லாயத்து வேலைக்காரனை முதல் அடியிலேயே உயிரற்றவன் போல சரிந்து விழ செய்துவிட்டது பாக்ஸர். அதை பார்த்த மனிதர்கள் தடிகளை கீழே போட்டுவிட்டு வெளியே ஓடிவிட முயன்றார்கள். பயத்தால் புத்தி குழம்பி போனார்கள். அடுத்த வினாடி எல்லா விலங்குகளுமாக சேர்ந்து மனிதர்களை முற்றத்திலே சுற்றி துரத்தின.
அடி, உதை, குத்து எல்லாமாக சேர்ந்து ரத்தம் ஏராளமாக சிந்தியது. அங்கே கொம்புகளினால் பல மனிதர்கள் காயமடைந்தார்கள். அவர்கள் மேல் அதனதன் இஷ்டப்படி வஞ்சம் தீர்த்து கொள்ளாத மிருகமே விலங்கு பண்ணையில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பூனை கூட மதில் மேலிருந்து ஒரு இடையன் மேல் குதித்து அவன் தோளில் தன் கூரிய நகங்களை பதித்துவிட்டது. அவன் கோரமாக கூச்சலிட்டான். இப்படி சிறிது நேரம் ஆன பின் மனிதர்கள் செத்தேன் பிழைத்தேன் என்று அந்த முற்றத்தை விட்டு வெளியேறி வெளிக்கதவு பக்கம் ஓடிவிட்டார்கள். படையெடுப்பு தொடங்கி ஐந்து நிமிடங்களுக்குள்ளாகவே அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அவமானம்! தோற்றுப்போன அவர்கள் வந்த வழியே ஓட்டம் பிடித்தார்கள். வாத்துகள் கூச்சலிட்டு கொண்டே அவர்களுக்கு பின்னால் ஓடிச் சென்று அவர்களை கொத்தின. ஒருவனை தவிர எல்லா மனிதர்களும் போய்விட்டார்கள். முற்றத்தில் பாக்ஸரின் குளம்புகள் பலியான பையன் மட்டும் அப்படியே குப்புற கிடந்தான். பாக்ஸர் அவனை புரட்டி போட முயன்றது. ஆனால் பையன் அசையவே இல்லை. அவன் இறந்து விட்டான் பாவம் என்று துயரத்துடன் சொல்லிற்று பாக்ஸர். அவனை கொல்கிற உத்தேசமே இல்லை எனக்கு. என் காலில் இரும்பு கவசம் இருந்தது, எனக்கு ஞாபகம் இல்லை. வேண்டுமென்று நான் இதை செய்யவில்லை என்று யார் நம்ப போகிறார்கள்? தோழரே, இரக்கமோ பரிதாபமோ வேண்டாம் என்றது ஸ்னோபால். அதனுடைய முதுகு காயங்களிலிருந்து ரத்தம் இன்னும் வழிந்து கொண்டிருந்தது. யுத்தம் என்றால் யுத்தம்தான். மனிதர்களில் நல்லவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் செத்தவர்கள்தான் என்றது அது. எதையும் கொல்ல நான் விரும்பவில்லை. என் எதிரியான மனிதனை கூட நான் கொல்ல விரும்பவில்லை என்றது பாக்ஸர். அதன் கண்களில் நீர் ததும்பிற்று. மாலி எங்கே, காணவில்லையே என்று ஒரு மிருகம் விசாரித்தது. உண்மையிலேயே மாலியை தான் காணவில்லை. ஒரு வினாடி அங்கே ஒரே கலவரமாக போய்விட்டது. மனிதர்கள் ஓடி போகும்போது மாலியை கடத்தி கொண்டு போயிருப்பார்களோ என்று சந்தேகம் வந்துவிட்டது எல்லோருக்கும். அல்லது ஏதாவது தீங்கு விளைவித்திருப்பார்களோ அதற்கு. கடைசியில் தேடி பார்த்தபோது மாலி வைக்கோல் போருக்குள் தலையை விட்டு கொண்டு பயத்தால் நடுங்கிக் கொண்டு நிற்பது கண்டுபிடிக்கப்பட்டது. துப்பாக்கி சத்தம் கேட்டு வெடித்ததும் பயந்து ஓடிவிட்டது அது. அதை தேடி கண்டுபிடித்த பின் மிருகங்கள் வெளிமுற்றத்துக்கு வந்து பார்த்தபோது அடிபட்டு கிடந்த பையனை காணவில்லை. மூர்ச்சையாகி கிடந்த அவன் யாரும் கவனிக்காத சமயம் பார்த்து எழுந்து ஓடி போய்விட்டான். மிருகங்கள் எல்லாம் அளவு கடந்த உற்சாகத்துடன் முன்முற்றத்தில் ஒன்று கூடின. ஒவ்வொன்றும் அதனதன் பெரிய குரலில் அந்த யுத்தத்தில் தான் செய்த சாகசங்களை எடுத்து கூறிக்கொண்டு நின்றன. முன்னதாக யாரும் ஏற்பாடு செய்யாத ஒரு கொண்டாட்டம் அங்கு நடக்கத் தொடங்கிற்று. எல்லாமாக சேர்ந்து இங்கிலாந்தின் விலங்குகள் என்கிற பாட்டை பல தடவைகள் பாடின.
யுத்தத்தில் இறந்த ஆட்டுக்கு சவ அடக்கம் சடங்கு உரிய முறையில் நடத்தி வைக்கப்பட்டது. அதன் கல்லறை மேல் ஒரு செடி நடப்பட்டது. கல்லறைக்கு முன் நின்று ஸ்னோபால் ஒரு பிரசங்கம் செய்தது. அவசியமானால் மிருகங்கள் எல்லாமே விலங்கு பண்ணையை காப்பாற்றுவதற்கு உயிரை வேண்டுமானாலும் தர தயாராக இருக்க வேண்டும் என்று பிரசங்கம் செய்தது ஸ்னோபால். ஒரு இராணுவ விருது தயார் செய்வது என்று விலங்குகள் ஏகமனதாக அங்கே தீர்மானித்தன. விலங்கு வீரன் முதல் வரிசை என்று ஒரு பட்டம் அந்த இடத்திலேயே உண்டாக்கப்பட்டு ஸ்னோபாலுக்கும் பாக்ஸருக்கும் அளிக்கப்பட்டது. பழைய வெண்கல வட்டங்கள் சில தட்டுமுட்டு ஜாமான்கள் அறையில் கிடந்தன. மிருகங்கள் அவற்றை எடுத்து விலங்கு வீரன் முதல் வரிசை மெடல்களாக அளித்தன. அவற்றை முதல் வரிசை விலங்கு வீரர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலையும் மற்றும் முக்கிய சபை கூடும்போதும் அணிந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. பிறகு விலங்கு வீரன் இரண்டாவது வரிசை என்கிற விருது இறந்துவிட்ட ஆட்டுக்கு அளிக்கப்பட்டது. அத்தியாயம் நான்கு முடிந்தது. சார்ஜ் ஆர்.